என் இனிய அன்பு உள்ளங்களே, உங்கள் அனைவருக்கும் என் அன்பான வணக்கம். என்னை அடக்கி ஆளவா நாவல் பகுதி இருபத்தி இரண்டு. வாங்க தொடர்ந்து கதையை கேட்கலாம். பாரதியின் வீட்டை நெருங்கும் போது அக்னியின் இதயம் வேகமாக அடித்தது. பாரதியின் வீட்டு வாசலுக்கு அவளது கார் வந்துவிட்டது. அதோ வெளியே சித்தார்த்தின் கார் கிடக்கிறது. தன் காரை ஒரு ஓரமாக நிறுத்திய அக்னி, இன்னைக்கு கண்டிப்பா ரெண்டுல ஒண்ணு தெரிஞ்சே ஆகணும் தனக்குள் கூறியபடியே காரிலிருந்து வெளியே இறங்கி கோபமாக பாரதியின் வீட்டை நோக்கி நடந்தாள். வீட்டின் முன்வாசலை எட்டியவள் உள்ளே எடுத்து வைத்த காலை தயக்கத்தோடு ஒரு முறை வெளியே இழுத்தாள். நான் ஏன் தயங்கணும்? சித்தார்த் என்னுடைய கணவர், அவர் மேல எனக்கு மட்டும்தான் உரிமை இருக்கு. முணுமுணுத்தவள் கால் எடுத்து வைத்து உள்ளே வந்தாள். ஆனால் அடுத்த அடியை எடுத்து வைக்க அவளால் முடியவில்லை. அவள் விழிகள் அதிர்ச்சியில் விரிந்தது. அடுத்த நொடி காணக்கூடாத ஏதோ காட்சியை கண்டாற்போல் முகம் சுளித்தவளின் முகம் அடுத்த நொடி கோபத்தில் சிவந்தது. ஹாலில் அமர்ந்திருக்கும் சித்தார்த்தின் அருகில் அமர்ந்திருக்கும் பாரதி அவன் தோளில் சாய்ந்திருக்கிறாள். சித்தார்த்தின் கரம் அவளை அணைத்து வைத்திருக்கிறது. இப்போது அக்னியின் விழிகள் நிறைகிறது. ஓடிச் சென்று அவன் சட்டையை கொத்தாக பிடித்து நாலு கேள்வி கேட்க வேண்டும் என்றுதான் முதலில் நினைத்தாள். ஆனால் அடுத்த நொடி, எதுக்கு? அவருக்கு இவளதான் பிடிச்சிருக்குன்னா இவ கூடவே இருக்கட்டும், என்ன விட்டுடட்டும். ஏன் ரெண்டு படகுல ஒரே நேரத்துல பயணிக்க ஆசைப்படணும்? அவர் வீட்டுக்கு வரட்டும், பேச வேண்டியதை பேசி முடிக்க வேண்டியதை முடிக்கிறேன். அவள் அப்படியே திரும்பி வீட்டின் வெளியே ஒரு அடிதான் எடுத்து வைத்தாள். சித்து, இன்னும் கொஞ்ச நேரத்துல என்னுடைய இதயம் நின்னுடும். இந்த கடைசி நேரத்துல கூடவா I love யூன்னு சொல்லக்கூடாது? பாரதியின் சோர்ந்து போன மெல்லிய குரல் அக்னியின் செவியை எட்ட வெளியே எடுத்து வைத்த காலை அப்படியே உள்ளே இழுத்து வைத்தாள். சித்தார்த்தின் பதிலை அறியும் ஆவலில் அவள் செவியையும் தீட்டிக் கொண்டாள். சாரி பாரதி, அன்னைக்கு சொன்ன அந்த பதில் தான் இப்பவும், எந்த மாற்றமும் இல்ல. என்னுடைய காதலி, என்னுடைய மனைவி எல்லாமே என்னுடைய அக்னி மட்டும்தான். நீ எனக்கு எப்பவுமே ஒரு உண்மையான தோழி, அவ்வளவுதான். அதுல எந்த மாற்றமும் இல்ல. இந்த கடைசி நேரத்துல நீ கேக்குறியேன்னு நான் I love you சொன்னா அது நான் உன் மேல வச்சிருக்கிற உண்மையான நட்பை கொச்சப்படுத்துற மாதிரி இருக்கும். நீ என்ன காதலிக்கலாம், அது உன்னுடைய விருப்பம், அது தப்பும் கிடையாது. ஆனா என்னால உன்னை காதலிக்க முடியாது. உன்னை பத்தி அக்னி கிட்ட சொல்லிடணும்னு தினமும் நினைப்பேன். அப்படி சொல்லும் போது நீ எனக்கு தோழின்னு சொல்ற அதே நேரம் நான் உனக்கு அப்படி இல்லைன்னு சொல்ல வேண்டியதா இருக்கும். அக்னி உங்களை தப்பா நினைச்சிடுவான்னு பயப்படுறீங்களா? இல்ல, அக்னி கண்டிப்பா என்ன தப்பா நினைக்க மாட்டா. ஆனா கண்டிப்பா அவளுடைய மனசு வேதனைப்படும். அதுக்காக உன்னை பத்தி நான் சொல்லாமலே இருந்துட மாட்டேன். இன்னைக்கு இல்ல நாளைக்கு பக்குவமா உன்னை பத்தி அவகிட்ட சொல்லுவேன். நான் செத்துட்டா ரொம்ப ஈஸியா என்னை பத்தி சொல்ல முடியும்னு நினைக்கிறீங்க, அப்படிதானே? அவனால் பேச முடியவில்லை. எனக்கு தெரியும் சித்து, நீங்க என்ன காதலிக்கிறதா ஒரு நாளும் சொல்ல மாட்டீங்க. ஆனாலும் இந்த கடைசி நேரத்துல கேட்டா சும்மா பாவம் பரிதாபம் பார்த்து I love யூன்னு சொல்லுவீங்கன்னு நினைச்சேன். ஆனா இல்ல, நீங்க ஜெயிச்சிட்டீங்க. நீங்க உண்மையிலேயே கிரேட் தான். அக்னி லக்கி என்று கூறியவளின் இதயத்திலிருந்து நீண்ட ஒரு ஏக்கம் வெளிப்பட்டது. அதன் பிறகு அவளிடம் எந்த சலனமும் இல்லை. அக்னிக்கு எதுவும் புரியவில்லை என்றாலும் பாரதி இறந்துவிட்டால் சித்தார்த் தன்னை மட்டும்தான் நேசிக்கிறான். இந்த இரண்டும் தெளிவாக புரிந்தது. பாரதியின் அப்பா அம்மாவிடமிருந்து ஓ என்ற அழுகை சத்தம் எழ எட்டி பார்த்த கண்ணீரோடு அங்கிருந்து வெளியே வந்துவிட்டாள் அக்னி. வேகமாக தன் காருக்கு வந்தவள் காரை எடுத்துக்கொண்டு புறப்பட்டு விட்டாள். அவள் அங்கு வந்ததையோ திரும்பி சென்றதையோ சித்தார்த் அறியவே இல்லை. சித்தார்த் வீடு வந்து சேரும் போது இரவு இரண்டு மணி. அக்னி அப்போதும் உறங்காமல் அவனுக்காக காத்திருந்தாள். அவள் உறங்குகிறாள் என்று நினைத்த சித்தார்த் சத்தம் இல்லாமல் வந்து படுத்துக் கொள்ள அவனை சுற்றி வளைத்துக் கொண்டது அக்னியின் கரம். அவன் கரமும் அவளை அணைத்துக் கொண்டது. அக்னி, நீ இன்னும் தூங்கலையா? நான் தான் சொன்னேனே எனக்காக காத்திருக்க வேண்டாம், நான் வர ரொம்ப லேட் ஆகும்னு. தூக்கம் வரலாத்தான், அதுதான் தூங்கல. சரி தூங்கு என்றவன் அவளை தன் மார்போடு சேர்த்து அணைக்க அவன் அணைப்பிலிருந்து விலகிய அக்னி அவனை தன் மார்பில் சாய்த்து நீங்க தூங்குங்க என்றாள். நொந்து போன அவனது இதயத்திற்கு இந்த இதமான அணைப்பு மிகவும் அவசியமாக இருந்தது. நீண்ட ஒரு பெருமூச்சு அவனுள் இருந்து எழுந்தது. அவள் மார்பில் ஒரு சிறு குழந்தை போல் சாய்ந்து விழி மூடினான். ஆனால் அவன் விழிகள் நிறைந்து வழிந்து அவள் மார்பை நனைத்தது. அவள் என்ன ஏது என்று ஒரு வார்த்தை கூட கேட்கவில்லை. அது கூட அவன் இதயத்திற்கு இதமாக தான் இருந்தது. ஆனாலும் அவனுக்கு வியப்பாகவும் இருக்கிறது. அவள் என்ன நினைத்தாள்? ஏன் தன்னிடம் எதுவும் கேட்கவில்லை? அந்த சந்தேகம் அவன் மனதில் இருக்கவே செய்தது. ஆனாலும் அதை பற்றி அவளிடம் கேட்கும் நிலையில் அவன் இல்லை. வெளியே வீரமாக இருக்கும் எந்த ஒரு ஆண் மகனும் தாயின் மடியிலும் தாரத்தின் மார்பிலும் சிறு குழந்தைகளாகி விடுகிறார்கள் என்று அக்னிக்கு இந்த நொடி புரிந்தது. பாரதியின் மரணம் சித்தார்த்தின் மனதில் ஒரு பெரிய பாரமாக உறைந்து போக அதிலிருந்து அவன் மீண்டு வர ஒரு வாரமாகிவிட்டது. அதன் பிறகு அன்று இரவு அக்னியின் மடியில் தலை சாய்த்து படுத்து கிடந்தவன், அக்னி, நான் உன்கிட்ட ஒரு விஷயம் சொல்லணும் என்று பேச்சை மெதுவாக ஆரம்பித்தான். என்ன சொல்லணும்?
அவனது முடியை மெல்ல விரல்களால் கோதியபடி அவள் கேட்டாள், உனக்கு பாரதிய நினைவிருக்கா? உம், நினைவிருக்கு. அவளை பத்தி உனக்கு ஏதாவது தெரியுமா? இல்ல, அவ இப்ப உயிரோடு இல்ல அக்னி. அக்னி எதுவும் பேசவில்லை. அவளை நான் முதல்ல சந்திக்கும் போது அவ என்கிட்ட என்ன தெரியுமா கேட்டா? என்ன என்ன ஃப்ரெண்டா ஏத்துப்பீங்களான்னு கேட்டா. நீங்க என்ன சொன்னீங்க? யோசிக்கவே இல்ல, ஓகேன்னு சொன்னேன். முதல் நாளே அவ என்கிட்ட ரொம்ப நெருக்கம் காட்டுனா. அது எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. அதையெல்லாம் கவனிச்சிட்டு இருந்தா அவங்க அப்பா என்கிட்ட வந்து, தம்பி, என் பொண்ணுக்கு உன்னை ரொம்ப பிடிச்சிருக்கு, அவகிட்ட நீயும் பாசமா இருப்பா, அவ அதிக நாள் உயிரோட எல்லாம் இருக்க மாட்டான்னு சொன்னாரு. எனக்கு ஷாக். என்ன ஆச்சுன்னு கேட்டேன். தெரியலப்பா, யாருக்குமே தெரியல, என்ன நோயின்னு தெரியல. கொஞ்சம் கொஞ்சமா அவளுடைய உயிர் அவளை விட்டு பிரிஞ்சிட்டு இருக்குன்னு மட்டும்தான் டாக்டர்ஸுக்கு கூட தெரியும். பேர் இல்லாத அந்த நோய்க்கு மருந்தும் இல்ல. என்ன காரணத்தினால இப்படி நடக்குதுன்னு அவங்களால கண்டுபிடிக்க முடியல. அவளுடைய உடம்புல இருக்கிற திசுக்கள் தானா செத்து மடியுது. அதை சரி செய்ய முடியல. அதுக்கான எந்த மருந்தையும் அவளுடைய உடம்பு ஏத்துக்க மறுக்குது. இதுதான் அவளுடைய நோய். இந்தியால மட்டும் இல்ல, இந்த உலகத்திலேயே இப்படி ஒரு நோய் அவளுக்கு மட்டும்தான் இருக்கு. அவளுடைய நோய்க்கு கடைசியில அவ பேரையே டாக்டர்ஸ் வச்சுட்டாங்க. பாரதிக்கு இருக்கிற நோய் மாதிரியே உலகத்துல அபூர்வமான நோய் சில பேருக்கு இருக்கு. பேரே கண்டுபிடிக்காத, மருந்தே கண்டுபிடிக்காத நோய். அந்த அபூர்வமானவங்கள்ல பாரதியும் ஒருத்தி. ஒவ்வொரு நாளும் அவளுடைய உயிர் கொஞ்சம் கொஞ்சமா கரைஞ்சிட்டு இருக்கு. அது முழுசா கரையிறதுக்குள்ள அவளுடைய நோய்க்கான மருந்தை கண்டுபிடிப்பாங்களா இல்லையானெல்லாம் தெரியாது. ஆனா இப்போதைக்கு நூறு சதவீதம் அவளுக்கு மரணம் உறுதின்னு டாக்டர்ஸ் சொல்லியிருக்காங்க. ஆனா அவ எல்லார் மாதிரியும் ரொம்ப நார்மலா தான் இருப்பா. அவளுடைய உடம்புக்குள்ளதான் மாற்றங்கள் நிகழ்ந்துட்டே இருக்கும். அதனால அவளை கொஞ்சம் பத்திரமா பாத்துக்கப்பா அப்படின்னு அவளுடைய அப்பா சொன்னாரு. அதுக்கப்புறமா நான் அவளை என் கண்ணுக்குள்ளேயே வச்சு பாத்துக்கிட்டேன்னு தான் சொல்லணும். அவ என்ன விரும்புறாளோ அதையெல்லாம் நடத்தி கொடுத்தேன். ஆனா அது உனக்கு பிடிக்கல. உனக்கு ஈகோ, பொறாம, கோபம், அதெல்லாம் எனக்கு புரியாம இல்ல. ஆனா அவ விருப்பத்துக்கு மாறா நான் எதையும் செய்ய விரும்பல. அவ விருப்பத்துக்கு தான் முக்கியத்துவம் கொடுத்தேன். நாளாக நாளாக அவ என்கிட்ட ரொம்ப நெருக்கம் காட்ட ஆரம்பிச்சா. அதை பார்த்து எனக்கு பயம் வந்துடுச்சு. அவளுடைய அப்பா கிட்ட சொன்னேன், என்னுடைய பாசத்தை அவ தப்பா நினைக்கிற மாதிரி தோணுது அங்கிள்னு. அவரும் நான் பாத்துக்கிறேன்பான்னு சொல்லிட்டு இடமாற்றத்துக்கு ஏற்பாடு பண்ணிட்டாரு. அவங்களும் ஊரை விட்டு போயிட்டாங்க. ஆனா பாரதி போன் மூலமா என்னோட தொடர்புலதான் இருந்தா. நானும் அவளை உதாசீனப்படுத்தல. அவ போன் பண்ணும் போதெல்லாம் பேசுவேன். ஒரு நாள் என்ன பிடிச்சிருக்குன்னு சொன்னவ, ஏதோ கொஞ்ச நாள் தான் நான் வாழ போறேன், அது வரைக்கும் என் கூடவே இருப்பீங்களான்னு சொல்லி கேட்டா. அப்ப அவளுக்கு வயசு பதினெட்டு. நீ என்ன பேசிட்டு இருக்கேன்னு சொல்லி கேட்டேன். பட்டுன்னு என்ன கல்யாணம் செஞ்சுக்கிறீங்களான்னு கேட்டுட்டா. நான் ஆடி போயிட்டேன். என்னால எதுவும் பேச முடியல.
ஏன்னா என் மனசுக்குள்ள நீதான் இருந்த. அவ உடம்பு முடியாதவ, கொஞ்ச நாள்லயே செத்துடுவா. அப்படி இருந்தும் அவ மேல எனக்கு காதல் எல்லாம் வரல. ஒருவித பரிதாபம், பாசம், இது மட்டும்தான் இருந்தது. என்னதான் கொஞ்ச நாள் வாழப்போற பொண்ணா இருந்தாலும் அவளுக்கு சாதகமான ஒரு பதிலை என்னால சொல்ல முடியல. சாரின்னு சொல்லிட்டு போனை வச்சுட்டேன். அதுக்கப்புறமா என்னை தேடி அவளுடைய ஒரு டைரி வந்தது. அதுல அவ என்ன உருகி உருகி நேசிக்கிறதை எழுதியிருந்தா. அவ கூட இருக்காட்டி கூட அவளுடைய எஞ்சிய பிறந்த நாட்கள்ல அவ கூட நான் இருக்கணும்னு அவ விருப்பப்படுறதா அந்த டைரியில எழுதியிருந்தா. அவளுடைய கடைசி ஆசையான அந்த விருப்பத்துக்கு நான் மதிப்பு கொடுக்க வேண்டிய கட்டாயத்துல இருந்தேன். ஓகேன்னு சொல்லிட்டேன். அஞ்சு வருஷம் அவளுடைய பிறந்த நாளுக்கு அவளை தேடி போனேன். நீ என்ன தப்பா நினைச்சிடாத அக்னி, நல்ல ஒரு நண்பனா மட்டும்தான் நான் போனேன். அவளுடைய கடைசி பிறந்த நாளுக்கு மட்டும் இல்ல, இனி வர்ற அவளுடைய ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் அவளுடைய நினைவிடத்துல நான் இருப்பேன், நான் உயிரோட இருக்கிற வரைக்கும். அவன் கூறி முடிக்க, உங்க கூட நானும் இருப்பேன் சித்து, நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் என்று கூறியபடியே குனிந்து அவன் நெற்றியில் முத்தமிட்டாள் அக்னி. அப்படியா? பாரதி மேல உனக்கு கோபம் இல்லையா? முன்னாடி இருந்தது, இப்ப சுத்தமா இல்ல. சரி, இப்பவாவது சொல்லு, நான் என்ன தப்பு செஞ்சேன்? உனக்கு நான் என்ன துரோகம் செஞ்சேன்? சிறிது நேரம் அமைதி காத்தவள், நீங்க எந்த தப்பும் செய்யல சித்து, நான் தான் உங்களை தப்பா நினைச்சிட்டேன். தப்பா நினைச்சிட்டியா? ஆமா, ஆனா அதுக்கு காரணம் நீங்க தான். பாரதி விஷயத்தை ஏன் என்கிட்ட இருந்து மறைச்சீங்க? குரலை உயர்த்தி அக்னி கோபமாக கேட்க அதிர்ச்சியோடு அவளை பார்த்த சித்தார்த், அது சரி, நீ பாரதிக்கும் எனக்கும் ஏதோ தப்பான உறவுன்னு நினைச்சியா? அதுதான் துரோகம் அது இதுன்னு சொன்னியா? அத மனசுல வச்சுட்டு தான் என்கிட்ட கோபமா நடந்துகிட்டியா? என்ன வாடா போடான்னு பேசுனியா? ஆமா. ஆமாவா? அம்மா, நீ என்னையும் பாரதியையும் தப்பா நினைக்க காரணம் என்ன? நான் பாரதி டைரிய வாசிச்சேன். டைரிய நீ வாசிச்சியா? அது எப்படி? அவன் விழிகள் பீரோவை நோக்கி ஓடியது. ஒரு நாள் சும்மா உங்க பீரோவை திறந்து அதை இப்படியே உங்களை வருடுற மாதிரி வருடி பார்க்கும் போதுதான் அதுக்குள்ள ஒரு ரகசிய அறை இருக்கிறது தெரிஞ்சது. இழுத்து பார்த்தேன், அது திறக்கல. அப்படி என்ன ரகசியம் அதுக்குள்ள இருக்குன்னு தெரிஞ்சுக்க ஒரு ஆசை. அதுதான் கள்ள சாவியை ரெடி பண்ணி உங்க பீரோ ரகசிய அறையை திறந்து டயரியை எடுத்து வாசிச்சேன். அதிர்ச்சியோடு அவளை பார்த்தவன், அடிப்பாவி, திருடியாடி நீ? ஆமா, திருடிதான். அதுக்கு இப்ப என்னவா? திருட்டுத்தனமா என் பீரோவை திறந்து டயரியை எடுத்து வாசிச்சதும் இல்லாம அதுக்கு என்னவானா கேக்குற? உன்ன என்றவன் எழுந்து அவள் செவியை பிடிக்க முயல அவனிடம் சிக்காமல் நழுவியவள் அவன் எட்டி பிடிக்க முயலும் போது தப்பி ஓட பாய்ந்து வந்து அவளை எட்டி பிடித்தவன் அப்படியே இழுத்து படுக்கையில் தள்ளினான். அதே வேகத்தில் அவள் மீது பாய்ந்தவன், டைரி விஷயத்தை என்கிட்ட அப்பவே சொல்லி இருந்தா நான் பாரதி விஷயத்தையும் அப்பவே சொல்லி இருப்பேன்ல, எந்த பிரச்சனையும் வந்திருக்காது. நீ என்ன மரியாதை இல்லாம வாடா போடான்னு பேசின, அதனால நான் கோவப்பட்டு உன்கிட்ட தப்பா? அது தப்புதான், சாரி. ஆனா அதுக்கெல்லாம் காரணம் நீதான். டைரிய வாசிச்சு நீ என்கிட்ட அதை சொல்ல வேண்டாமா? இல்ல இல்ல, எல்லா தப்பும் உங்க மேலதான். Okay sorry. எதுக்கு? உன்கிட்ட அத்து மீறினதுக்கு, உன் அனுமதி இல்லாம உன்னை தொட்டதுக்கு. அதெல்லாம் எதுவும் தேவையில்லை. உண்மையை சொல்ல போனா அதுதான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. என்ன சொன்ன என்ன சொன்ன? அதுதான் பிடிச்சிருந்ததா? ஆமா, எனக்கு அந்த அத்துமீறல்கள் தான் பிடிச்சிருக்கு. அதுல கோபத்தோட சரிபாதி காதலும் கலந்திருந்ததா, அதனால எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அடிப்பாவி, நான் உன்னை வன்புணர்ச்சி பண்ணியிருக்கேன்டி, அது பிடிச்சிருக்குன்னு சொல்ற? கண்டவன் பண்ணாதான் தப்பு, கணவன் பண்ணா என்ன தப்பு? அதுவும் ரொம்ப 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 பிடிச்ச கணவன் பண்ணா அது வேற லெவல் போத. அவள் கூற குறும்பாக சிரித்தவன் ஆவேசமாக அவளை கட்டி அணைத்து அவள் மீது தன் அத்துமீறல்களை அவிழ்த்து விட்டான். நாட்கள் மெல்ல உருண்டோடியது. ஒரு மாதத்தில் அனைவரின் செவியையும் அந்த மகிழ்ச்சியான செய்தி வந்து எட்டியது. அக்னியும் சிவரஞ்சனியும் தாயாக போகிறார்கள். பிரசவம் நெருங்க அக்னி அவள் வீட்டிற்கும் சிவரஞ்சனி சித்தார்த்தின் வீட்டிற்கும் வர அடுத்த மாதமே இருவரும் அழகான இரு பெண் குழந்தைகளை பெற்றெடுத்தனர். இதற்கிடையில் மருத்துவமனையின் வேலைகள் படுமும்முரமாக நடந்து கொண்டே இருந்தது. சித்தார்த் வேறு ஒரு மருத்துவமனையில் இப்போது வேலை பார்த்து கொண்டிருக்கிறான். சித்தார்த்தும் அக்னியும் தங்கள் குழந்தைக்கு பாரதி என்று பெயரிட பெயர் சூட்டு விழாவுக்கு அழைக்கப்பட்ட பாரதியின் அப்பா அம்மா விழிகள் நிறைந்துவிட்டது. தங்கள் மகளை சிறு வயதில் வாரி எடுத்து கொஞ்சியது போன்று குழந்தையை அவர்கள் வாரி எடுத்து கொஞ்ச சித்தார்த்த அக்னி இருவரின் விழிகளும் பனித்தன. அவர்கள் விடை பெறும் முன் அக்னி சித்தார்த் இருவரின் கரத்தையும் பற்றி, பாரதியுடைய ஒவ்வொரு பிறந்த நாளுக்கும் உங்க ரெண்டு பேரையும் எதிர்பார்க்கிறோம் என்று கூற, கண்டிப்பா நாங்க வருவோம் என்று இருவரும் கூறி அவர்களை வழி அனுப்பி வைத்தனர். என்னை அடக்கி ஆளவா நாவல் நிறைவடைந்தது. நாவலை கேட்டு ரசித்த அனைவருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நாவலோடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.